இன்று நாங்கள் விவாகரத்துக்கான சில அடிப்படைகளை பற்றிய ஒரு சட்டத்தை பார்க்க இருக்கின்றோம். அதாவது திருமண பதிவு கட்டளை சட்டம் என்று சொல்வார்கள். சில வழிகளில் பொது திருமண கட்டளை சட்டம் என்று சொல்வார்கள். இந்த சட்டத்தில் விவாகரத்து பெறுவதாக இருந்தால் என்ன அடிப்படைகளில் பெற முடியும் என்பதை பற்றி இந்த சட்டம் சொல்கிறது. அதாவது இந்த சட்டம் சொல்கிறது, நீதிமன்ற கட்டளையின் நிமித்தம்தான், நீதிமன்ற கட்டளையை பெற்றுத்தான் ஒரு திருமணத்தை குலைக்க முடியும். ஒரு திருமணம் ஒரு சட்டப்படியான ஒரு திருமணமாக இருக்கின்ற பொழுது அந்த திருமணத்தை குலைப்பதாக அல்லது விவாகரத்து பெறுவதாக இருந்தால் இந்த சட்டத்தில் ஒரு மூன்று அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று, திருமணத்துக்கு பின்னர் சோரத்தில் இருப்பது, அதாவது இன்னொருவருடன் உறவை வைத்துக் கொள்வது. ரெண்டாவது, வன்ம உறவறுத்தல் என்று சொல்லப்பட்டுள்ளது. வன்ம உறவறுத்தல் என்று சொல்கின்ற பொழுது இனி இந்த திருமண உறவு வேண்டாம் என்ற வகையில், இனி இந்த திருமண உறவே இல்லை என்ற வகையில் ஒரு துறத்தவர் ஒரு நடந்து கொள்வது, அது வன்ம உறவறுத்தல் என்று சொல்லப்படும். மூன்றாவது, திருமணத்தின் போதிருந்த ஆண்மை ஆண்மையின்மை. இந்த மூன்று காரணங்களில் ஏதேனும் ஒரு காரணத்தின் அடிப்படையில் விவாகரத்து பெற முடியும், அதாவது திருமணத்தை குலைக்க முடியும் என்று இந்த சட்டத்தில் ஏற்பாடு இருக்கின்றது. ஆக இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள ஏற்பாடுகளை விட வேறு சில ஏற்பாடுகளும் வேறு சில நடைமுறை முறைகளும் உள்ளன. ஆனால் முக்கியமாக இந்த மூன்று ஏற்பாடுகள் இந்த சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணத்தை குலைப்பது அல்லது விவாகரத்து பெறுவது. ஆனால் நாங்கள் சொல்லுவோம், திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஆகவே ஒரு திருமணம் என்று வருகின்ற பொழுது, குடும்பம் என்று வருகின்ற பொழுது, எவரில் சரி எவரில் பிழை என்று பார்க்கிற நீதிமன்றம் அல்ல குடும்பம் என்பது. இயன்றவரை குடும்பம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். தவிர்க்க இயலாத சந்தர்ப்பத்தில் தான் அந்த விவாகரத்துக்கு செல்ல வேண்டும் என்பது இந்த எங்களுடைய கருத்து.